பழனி முருகன் கோவிலுக்கு பறவை காவடி எடுத்து சேலம் பக்தர்கள் நேர்த்தி கடன் திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர் மேலும் தைப்பூச திருவிழா தொடங்கி நடைபெற்று வருவதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர் மேலும் பக்தர்கள் மயில் காவடி பால் காவடி தீர்த்த காவடி மச்ச காவடி இளநிலை காவடி மற்றும் தொட்டில் காவடிகள் எடுத்து அவரவர்களின் நேர்த்தி கடனை செலுத்துகின்றனர் அதன் அடிப்படையில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து சண்முக நதியில் புனிதம் நீராடினர் பின்னர் சில பக்தர்கள் உடல் முழுவதும் அழகு குத்தியும் ராட்சச கிரேனில் அந்தரத்தில் தொங்கியபடி அலங்கரிக்கப்பட்ட பறவை காவடி எடுத்தும் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் மேலும் பால் காவடி தீர்த்த காவடிகளும் எடுத்து வந்து பழனிமலை கோவிலில் அடிவாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவிலில் இருந்து நான்கு வீதி வழியாக மேலதாளங்கள் வழங்க ஆடி பாடி சென்று பழனி ஆண்டவனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர் இந்நிகழ்வில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்